சிமோகாலேருந்து ராமகிருஷ்ணன்றவர் வந்தார். அவர் கட்டை தான் ஃபினிஷிங் பண்ணி வச்சு பாருங்கள். சுத்து யாழ்ப்பாணம் கட்டை இப்படி ஆயிடுச்சு பாருங்கள். பல பல கண்ணாடி மாதிரி வந்தாங்க. இதோ ரெடி பண்ணியாச்சு. சிமோகாலேருந்து ராமகிருஷ்ணன்ற ஒரு கட்டை ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கட்டை கட்டை பல பலன்னு பாருங்க. ஸ்ரீலங்கா கட்டை பாருங்கள். கட்டை ரெடி பண்ணியாச்சு. சுட்டு சிமோகாவில் வந்து ராமகிருஷ்ணன் ஒரு கட்டை தான் இப்போ இது ரெடி பண்ணது பாருங்கள். சொல்லுவார் எப்படி ரெடி பண்ணது? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குதுண்ணா. எதுவும் வந்து வச்சம் இல்லாத செஞ்சுருக்கேங்கண்ணா.
இப்போ அந்த கட்டையை கைட்டி அவங்கக்கிட்ட கொடுக்க போகிறோம். அடுத்தது வந்து அவங்க பேசுவாங்க அந்த கட்டையை பற்றி. ஒரு கண்ணாடி நாகப்பழம் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. பல பலன்னு. இப்போ அவங்கக்கிட்ட கட்டையை கொடுத்துட்டு அடுத்தது பேசுவாங்க. அதை பேச கேட்கலாம். சிமோகாவில் வந்தாங்க. அட உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சிவமொக்காலேருந்து ராமகிருஷ்ணன் தவில்.
தவில சரி பண்ணுறதுக்கு வந்தாங்க. இப்போ சரி பண்ணியாச்சு.
சரி பண்ணியாச்சு. நல்லா இருக்குது. நல்லா. சிவமொக்காலேருந்து தவில் ராமகிருஷ்ணன் கட்டை ஆல்டேஷனுக்கு வந்திருக்குது. கட்டை ஆல்டேஷனுக்கு வந்திருக்குது. சரி, சிலோன் கட்டை ரொம்ப நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க அண்ணாங்க. சிலோன் கட்டை ஆல்டேஷன்.
அட உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சிவமொக்கா ராமகிருஷ்ணன் தவில் பண்ருட்டி ஆச்சாரி
லோகநாதன்.
லோகநாதன் அண்ணார்கிட்ட வந்திருக்கிறேங்க. தவில் நல்ல முறையில் ஆல்ட்ரேஷன் செஞ்சு கொடுத்துருக்காங்க. தவில் நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துருக்காங்க.